ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் page number twenty three தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் ஸ்டாண்டர்டுடையது. இந்த ஒர்க் புக் வேணும்னா மேம்க்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வெடித்தால் கேட்பது ஒலி, அதாவது டுவெண்ட்டி ஒன்னோட நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டு தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். வெடித்தால் கேட்பது என்னது? ஒலி, சத்தம். ஒலின்னா என்னதுமா? சத்தம், சின்ன லீ வர்றது. ஓ லீ, ஒலி. அடுத்து மாட்டிற்கு இருப்பது, நம்ம மாடெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன இருக்கும்? வால். இந்த இல்லு வரும். வா இல், சின்ன இல். மரத்தை அறுப்பது, மரத்தை வந்து ரெண்டு துண்டு ஆக்கிறதுக்கு என்னது? வாள். நல்லா ஷார்ப்பாக இருக்கும் அது. வா இல், பெரிய இல்லு வரும். சுவரில் ஊர்வது பல்லி. நிறைய பேருக்கு பல்லியை பார்த்தா பயம் தானே. ப இல் லி, பல்லி. சுவையுடன் கற்க பள்ளி. நம்ம ஸ்கூல், பள்ளின்னு என்னது? ஸ்கூல். பள்ளிக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா பாடங்களெல்லாம் படிப்போம் இல்லையா? பள்ளி. அடுத்து பாருங்கள், கடற்கரையில் நீ பார்த்த பொருட்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கடற்கரையில் என்னென்ன பொருட்கள்லாம் பார்ப்பீங்களோ அதெல்லாம் எழுதிட்டு அழகாக அதற்கான டிராயிங்கையும் நீங்கள் வரைஞ்சி மேம்க்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புவேன். ஓகேவா? Thank you.